சார், தமிழக முதல்வர் வந்து அமெரிக்கா பயணம் பண்ணியிருக்கிறாரு, என்ன எதிர்பார்க்கலாம்? எதற்காக அவர் போயிருக்கிறாரு?
முதல்வர் வெளிநாடு போவது இது முதல் முறை அல்ல. இதுக்கு முன்னாலேயே பல வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கார். துபாய் போனாரு, சிங்கப்பூர், ஜப்பான் போயிட்டு வந்தார், ஸ்பெயின் எல்லாம் போயிட்டு வந்தாரு. போன போது நிறைய முதலீடுகள்லாம் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் போனாரு. பட் இந்த முறை அவருக்கு வந்து ரெண்டு விதமான காரணங்கள் இருக்கின்றன அப்படின்னு கேள்விப்பட்டோம். மெயினா என்ன ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா முதலீடுகளை ஈர்க்க போவதாகத்தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி என்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, முதலீடுகளை ஈர்ப்பதற்கு முதல்வர் அவ்வளவு தூரம் போகிறதுக்கு அவசியமே கிடையாது. தமிழ்நாடுல முதலீட்டாளர்கள் நிறைய இருக்கிறாங்க. தமிழ்நாடுல முதலீடு செய்வதற்கு பண முதலைகள் இருக்கிறாங்க. டிஎம்கேலயே பண முதலைகள் தான். டிஎம்கேல நீங்க
சார், அவங்க பணம் இல்லைன்னு அவங்க பணம் இல்லைன்னு தானே சார் சொல்றாங்க. எங்க எங்க அவங்க கிட்ட பணம் இருக்குன்னு சொல்றாங்க. பணம் இல்லை, எங்க கிட்ட பணமே கிடையாதுன்னு தானே சொல்றாங்க.
பணம் பணம் இல்லாம தான் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் இப்போ பெனால்டி போட்டிருக்காங்களா இடிக்காரங்க.
மக்களை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பா மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு நோக்கம் தானே தவிர, விடியல் அரசு அப்படிங்கிறது உண்மையிலேயே யாராவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது விளம்பரப்படுத்தாம விட மாட்டாங்க.
ம்.
பட் உண்மையிலேயே வரல அப்படிங்கிறதுதான் உண்மை.
சரி.
பாஜக திமுக கள்ள உறவு எங்கேருந்து ஆரம்பிக்குது?
ம்.
சுதந்திர தினத்திற்கு முதல் நாள் ஆளுநர் மாளிகையில விருந்து கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
இந்த கூட்டணி கட்சிகள்ல சில கட்சிகள்லாம் முதல்லயே ஊருக்கு முன்னால முந்திரி கொட்டை அப்படிம்பாங்க பாருங்க, முந்திரி கொட்டை மாதிரி என்ன பண்ணிவிட்டாங்க, நாங்கள் வந்து ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. நெக்ஸ்ட் டே நீங்க பார்த்தா எனக்கே ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. உண்மையிலேயே ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணலதான், கரெக்ட் தான்.
ஆ, ஆ.
ஏன் ரிலீஸ் பண்ணல அப்படின்னு நீங்க கேட்டீங்களா? இவர் கேட்டாரு, உங்க அப்பா வீட்டு பணத்தை ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டாருல. யாரு?
கண்டிப்பா.
உதயநிதி கேட்டாரா இல்லையா?
உதயநிதி ஸ்டாலின்.
எவ்வளவு தவறான ஒரு வார்த்தை.
ஆமா, ஆமா.
அதாவது ஒரு அமைச்சர் அப்படின்னு சொன்னா உங்க பாருங்க, உங்க லெவல்லையோ என் லெவல்லையோ கூட அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுங்க. ஆனா ஒரு அமைச்சர் லெவல்ல எவ்வளவு கண்ணியமான பேச்சு இருக்கணும்.
கண்டிப்பா.
பேச்சுல மட்டும் இல்ல, நடத்தையிலையும் கண்ணியம் இருக்கணும்.
இன்றைய நேர்காணலில் வாசுதேவன் அரசியல் விமர்சகர், அவங்க கிட்ட தான் நம்ம பேச போறோம். அவங்க கிட்ட பேசி நிறைய டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக முதல்வர் வந்து அமெரிக்கா பயணம் பண்ணியிருக்கிறாரு, என்ன எதிர்பார்க்கலாம்? எதற்காக அவர் போயிருக்கிறாரு?
முதல்வர் வெளிநாடு போவது இது முதல் முறை அல்ல. இதுக்கு முன்னாலேயே பல வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கார். துபாய் போனாரு, சிங்கப்பூர், ஜப்பான் போயிட்டு வந்தார், ஸ்பெயின் எல்லாம் போயிட்டு வந்தாரு. போன போது நிறைய முதலீடுகள்லாம் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி தான் போனாரு. பட் இந்த முறை அவருக்கு வந்து ரெண்டு விதமான காரணங்கள் இருக்கின்றன அப்படின்னு கேள்விப்பட்டோம். அது உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதாவது அன்அபிஷியலா அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு சில உடல் சம்பந்தப்பட்ட சில சிகிச்சை எல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால போயிருக்கிறாரு. பட் அட் சேம் டைம் போன இடத்துல நம்ம முதலீட்டாளர்கள் எல்லாம் பார்த்து, தொழில் தொழிலதிபர் தொழிலதிபர்களை எல்லாம் பார்த்து, அதுக்கப்புறமா அங்க இருக்கிற தமிழ் மக்களை எல்லாம் பார்த்து, அதாவது இந்தியன் நான் ரெசிடென்ட் தமிழியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம், புது வார்த்தை போட்டுக்கலாம், அது நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ்ங்கிற மாதிரி என்ஆர்ஐ மாதிரி என்ஆர்டி அப்படின்னு போட்டுக்கலாம். அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு பண்ணணும், பேசணும், அவங்களுடைய நலம் விசாரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போயிருக்காரு அப்படின்னு கேள்விப்படுறோம். பட்டு இதை வந்து மெயினா என்ன ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா முதலீடுகளை ஈர்க்க போவதாகத்தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி என்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, முதலீடுகளை ஈர்ப்பதற்கு முதல்வர் அவ்வளவு தூரம் போகிறதுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்திலேருந்து சில ஆபீசர்ஸ் தமிழ்நாடுக்கு வந்து ரெண்டே நாள்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கான்ஃபரன்ஸ் நடத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. தமிழ்நாடுல முதலீட்டாளர்கள் நிறைய இருக்கிறாங்க. தமிழ்நாடுல முதலீடு செய்வதற்கு பண முதலைகள் இருக்கிறாங்க. டிஎம்கேலயே பண முதலைகள் தான். டிஎம்கேல நீங்க
சார் அவங்க பணம் இல்லைன்னு அவங்க பணம் இல்லைன்னு தானே சார் சொல்றாங்க. எங்க எங்க அவங்க கிட்ட பணம் இருக்குன்னு சொல்றாங்க. பணம் இல்லை, எங்க கிட்ட பணமே கிடையாதுன்னு தானே சொல்றாங்க.
பணம் பணம் இல்லாம தான் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் இப்போ பெனால்டி போட்டிருக்காங்களா இடிக்காரங்க. அமலாக்கத்துறையில வந்து தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் பெனால்டி போட்டிருக்காங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய டிரான்சாக்சன்ஸ் இருக்கணும். டிஎம்கே காரங்கிட்டயே ஏகப்பட்ட ப பணம் இருக்கு. ஆனா அவங்க அதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டுல அதை தவிரவும் ஏகப்பட்ட பணம் இருக்குமா, முதலீட்டுக்காக சும்மா நிக்குது. ஆனா தமிழ்நாட்டுல முதலீடு பண்ண முடியாது அப்படிங்கிற கண்டிஷனால்தான் மத்திய பிரதேசத்துல இருந்து திருப்பூருக்கு ரெண்டே ரெண்டு நாள் அந்த முதல்வர் வந்தாரு. அண்ணாமலை போய் பார்க்கல, அவரை சில காரணங்களுக்காக போய் பார்க்கல, வந்தாரு. டக்குன்னு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் அங்க போயிடுச்சு. அதனால முதல்வர் அவ்வளவு தூரம் போயிட்டு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இல்ல மக்களை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பா மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு நோக்கம் தானே தவிர உண்மையிலேயே அது வரும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. இதுக்கு முன்னால அவர் போனாரு, துபாய் போனாரு, மூவாயிரம் கோடி ரூபாய் லூலு மால் அப்படின்னாரு. லூலு மால் அப்படிங்கிறது ஒரு மால், நீங்க எவ்வளவுதான் இன்வெஸ்ட் பண்ண முடியும், எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். அதே மாதிரி சிங்கப்பூர் ஜப்பான் போயிட்டு வந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் சிங்கப்பூர் ஜப்பான்ல இருந்து எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் நடந்தன, அதுல எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து சக்சஸ் ஆயிருக்கு, எவ்வளவு வந்திருக்கு, எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, நீங்க எல்லாம் இது கொடுத்துட்டீங்களா, அனுமதி கொடுத்துட்டீங்களா, அவங்களுக்கு வேண்டிய அந்த கிளியரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்களா அப்படிங்கிறது
போறப்ப ஒரு போறப்ப வந்து வெளிநாடு போறப்ப கொடுக்கிற பரபரப்பு, முதல்வர் அவர்கள் வெளிநாடு போயிட்டாரு, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போறாரு அப்படிங்கிற கொடுக்கிற பரபரப்பு, அவங்க திருப்பி வந்துட்டாங்க, இந்த விஷயம் இதுக்காக பண்ணிருக்கிறாங்க, இந்த இந்த விஷயங்களுக்காக முதலீடு பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் ஏன் சார் வெளியே வர மாட்டுது?
ஏதாவது இருந்தாதான், அதை உண்மையிலேயே ஏதாவது சொல்லணும்னு இருந்தேன்னு சொன்னா அவங்க டெஃபினட்டா சொல்லியிருப்பாங்க. ஒண்ணுமே இல்லாததுக்கெல்லாம் இவ்வளவு விளம்பரப்படுத்த படுத்தக்கூடிய இந்த விடியல் அரசு அப்படிங்கிறது உண்மையிலேயே யாராவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது விளம்பரப்படுத்தாம விட மாட்டாங்க.
சரி. ம்.
பட் உண்மையிலேயே வரலை அப்படிங்கிறதுதான் உண்மை. அதாவது எதுவும் எந்த முதலீடு, அதாவது பெரிய அளவுல நீங்க ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி முடிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா ஆட்சி அமைச்சாங்க.
சரி.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவங்க வந்து ஒரு இன்வெஸ்டர் கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு முதலீட்டு ஒப்பந்தங்கள் ஆரம்பிச்சது வந்தது அப்படின்ட்டு? ரெண்டு கோடியே பதிமூணு லட்சத்துக்கு முதலீடு ஒப்பந்தங்கள் போட்டாங்க. ரெண்டு கோடியே ரெண்டு லட்சத்தி பதிமூணு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடு ஒப்பந்தங்கள்.
ஓகே.
அந்த அளவுக்கு அந்த ஸ்கேல்ல இதுக்கு முன்னால இந்தியாவுல எந்த ஒரு மாநில முதல்வரும் பண்ணல, யாருமே பண்ணல. மகாராஷ்டிராக்காரன் கூட பண்ணல, குஜராத்காரன் கூட பண்ணல, ஜெயலலிதா அம்மா பண்ணினாங்க.
ஓகே.
ஆனா அதுல வந்து பத்து பர்சன்ட், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஆயிரம் கோடி ரூபாய் ஆஹ் கிறிஸ்டலைஸ் ஆச்சுனாலும் கூட அது தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்டா தான் அன்னைக்கு பார்த்தோம்.
கண்டிப்பா.
ஆனா இவர் போறது மூவாயிரம் கோடி ரூபாய், ரெண்டாயிரம் கோடி ரூபாய், சின்ன பிள்ளைங்க எல்லாம் பேச பேசுற மாதிரியான ஒரு சமாச்சாரமா தான் இதை நான் பாக்குறேனே தவிர, ஒரு முதல்வருக்கு இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு அழகா இருக்கா? ஐநூறு கோடி ரூபாய் எடுத்துட்டு வந்தேன், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்றேன்.
சரி, எடுத்துட்டு வ எடுத்துட்டு வர பணத்தெல்லாம் அவங்க என்னதான் பண்றாங்க? எடுத்துட்டு வரதெல்லாம் என்னதான் பண்றாங்க? ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பூர்த்தி பண்ணிருக்காங்களா?
இல்ல இல்ல எடுத்துட்டு வர்ற பணம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா பாருங்க, அது வந்து ஒரு உள்புக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தோன்றது. ரொம்ப ஒரு சில்மிஷம் இல்லைன்னா ஒரு குசும்பு இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன். எடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது வந்து நான் சொல்லல, நான் நீங்களும் அதை சொல்ல வேண்டாம். அதாவது முதலீட்டாளர்களை அழைக்கிறார்கள், முதலீட்டாளர்கள் இங்க வந்து இந்த கிளியரன்ஸ் வேணும், இந்த இடம் எனக்கு வேணும், இந்த இடத்துல எனக்கு வந்து லேண்ட் வேணும், எலக்ட்ரிசிட்டி வேணும், வாட்டர் வேணும், அது வேணும், இது வேணும், அடிப்படை வசதிகள் கட்டமைப்பெல்லாம் வேணும்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்க இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. எவ்வளவு கிறிஸ்டலைஸ் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வெளி அதாவது முதல்வர் வெளிநாடுகளுக்கு போய் ஈர்த்து கொண்டு வந்தது லூலு மால் அப்படின்ட்டு கோயம்புத்தூர்ல ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஓகே. கண்டிப்பா.
லூலு மால் ஒரு பெரிய விஷயமே கிடையாது எனக்கு.
ம் ம்.
ஏன்னா கேரளால கிட்டத்தட்ட பத்து இடங்கள்ல லூலு மால் நான் பார்த்திருக்கேன். ஒரு லூலு மால்ல என்ன ஒரு ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் வேலை பண்ணுவாங்க. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபா தான் இன்வெஸ்ட் பண்றாங்க, அதுக்கு மேல இருக்காது.
சரி.
மத்தபடி இந்த நம் நம்ம தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் கிளைமேட் எப்படி இருக்கு, சூழ்நிலை எப்படி இருக்கு, முதலீடு செய்வதற்கான சூழ்நிலை சரியாக இருக்கிறதா, கிளியரன்ஸ் எல்லாம் கரெக்டா கிடைக்கிறதா, டிஎம்கே கார்பரேட்டர் வந்து எனக்கு நாற்பது பர்சன்ட் கொடு அப்படின்றானா, இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது. அதனாலதான் முதல்வர் வந்து ஒரு மக்களை ஏமாற்றுவதற்காக இதை வந்து முன்னிறுத்துறாரே தவிர அவர் வெளிநாடுக்கு செல்லும் காரணம் நோக்கம் வேறு.
சோ இதுல நிறைய சிக்கல் இருக்குன்னு சொல்றீங்க சார். மக்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இதை இதை தொடர்ந்து வந்து உதயநிதி அவர்களோட பதவி உயர்வு இத பத்தி எல்லா இடத்துலயுமே பேசிட்டு இருக்கிறாங்க. துணை முதல்வர் அவர்தான் அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அது அது கிடையாது, அது சரியானது இல்ல அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பும் வந்துட்டு இருக்கு. அதை நீங்க எந்த அளவுக்கு பாக்குறீங்க?
அதுதான் நம்ம இவர் சொல்லிட்டாரு, வலுத்திருக்கு ஆனா பழுக்கல அப்படின்ட்டு மு க ஸ்டாலின் சொன்னார் இல்லையா?
அதாவது வலுத்திற்கு வலுத்திருக்கு அப்பாவே சொல்லிட்டார், வலுத்திருக்கு பழுக்கல அப்படின்னுட்டாரு.
அப்பாவே சொல்லிட்டாரு.
இன்னும் பழுக்கல, பழுத்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து பதவி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது என்னுடைய தந்தை என்னை உடனே துணை முதல்வர் ஆக்கவில்லை, நாள் கழித்த பிறகுதான் துணை முதல்வர் ஆக்கினார். என்னுடைய தந்தை நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் சக்கர நாற்காலியில் இருக்கும் பொழுது கூட என்னை அவர் முதல்வராக்கவில்லை, அவர் சென்ற பிறகுதான் நான் முதல்வரானேன் அப்படிங்கிற அந்த பாடத்தை கருணாநிதியிடம் இருந்து முதல்வர் மு க ஸ்டாலின் படித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை தவிரவும் நீங்க பாருங்க, இப்போ திடீர்னு ரஜினி என்ன பண்ணிட்டாரு, துரைமுருகன் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. துரைமுருகன் பத்தி பேசின உடனே இந்த சீனியர்ஸ்க்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு அஜிடேஷன், ஒரு இது, நம்மளாம் வந்து தேவையில்லாத ஆணி மாதிரி ஆயிட்டோமா, அதாவது ஃபிஃப்த் வீல் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு வண்டி போறதுக்கு நாலு வீல் இருந்தா போறோம், அஞ்சாவது வீல் என்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி ஒரு அசாந்தி, ஒரு மன அமைதியின்மை வந்துருச்சு. அப்போ நாளைக்கு இது வந்து ஒரு பெரிய இதுவா வெடிக்கலாம், அதாவது கொஞ்சம் புகைச்சல் ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஆஹ் உதயநிதி வந்தாலும் கூட, ஆனா உதயநிதிக்கு பதவி பதவி ஏற்றத்துக்காக எல்லா கிரவுண்ட் ஒர்க்கும் அவர் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட நானூறு ஐஏஎஸ் அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணாரு, போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் இடமாற்றம் பண்ணினாங்க, சில துறை வாரியாக சில மாற்றங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே. ம்.
அதே மாதிரி என்னென்ன விலைவாசிகள் எல்லாம் ஏத்தணுமோ அதெல்லாம் ஏத்திட்டாங்க. ஏன்னா உதயநிதி துணை முதல்வர் ஆன பிறகு விலைவாசி எல்லாம் ஏத்திட்டோம்னா அவருடைய பொலிட்டிக்கல் கிராஃபுக்கு வந்து அடிபடும் அப்படிங்கிற அந்த காரணத்தினால இது எல்லாத்தையுமே அவங்க கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் கடைசியில அவருக்கு ஏதோ ஒரு செகண்ட் தாட்ஸ், ஒரு குழப்பம், முன்வைத்த காலை பின்வாங்கி விட்டார் முதல்வர் மு க ஸ்டாலின் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
ம்.
ஓகே சார், அது ஒரு பக்கம் இருக்க வந்து ஆஹ் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணம் பண்ணியிருக்கிறாரு. ஒரு பக்கம் பார்த்தா பிரதமர் மோடி அவர்களும் போயிருக்கிறாரு. எல்லா இடங்களிலும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா வந்து மறைமுக கூட்டணி, பிஜேபியும் திமுகவும் மறைமுக கூட்டணி வச்சுக்க போறாங்க, இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் எல்லா இடத்துலயும் வருது. உங்களது கருத்து?
பிரதமர் வெளிநாடு போறதுக்கும் மு க ஸ்டாலின் வெளிநாடு போறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் அவருடைய அஜெண்டா, இவருக்கு இவருக்கு இவருடைய அஜெண்டா.
ம்ஹ்ம்.
இதை வச்சுட்டு பாஜக திமுக கள்ள உறவுங்கிறது கிடையாது.
ம்.
பாஜக திமுக கள்ள உறவு எங்கேருந்து ஆரம்பிக்குது?
ம். ம்.
சுதந்திர தினத்திற்கு முதல் நாள் ஆளுநர் மாளிகையில விருந்து கொடுக்குறாங்க.
ம்ஹ்ம்.
இந்த கூட்டணி கட்சிகள்ல சில கட்சிகள்லாம் முதல்லயே ஊருக்கு முன்னால முந்திரி கொட்டை அப்படிம்பாங்க பாருங்க, முந்திரி கொட்டை மாதிரி என்ன பண்ணிவிட்டாங்க, நாங்கள் வந்து ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறோம் அப்படின்ட்டாங்க.
ம்ஹ்ம்.
நெக்ஸ்ட் டே நீங்க பார்த்தா எனக்கே ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. மத்தியானம் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஆளுநருடைய விருந்துல எங்களுடைய குரூப்ல இருந்து சில பேர் கலந்துகிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து எனக்கு போட்டோஸ் எல்லாம் வந்துகிட்டு இருந்தது. அவங்கெல்லாம் டிஎம்கேல இருந்தெல்லாம் நிறைய பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏடிஎம்கேல இருந்து போனாங்க, டிஎம்கேல இருந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்னாச்சு, டிஎம்கே டிஎம்கே காரங்க வந்து என்ன சொன்னாங்க, அரசு புறக்கணிக்கவில்லை, டி திமுக என்கிற கட்சி புறக்கணிக்கிறது, அரசு புறக்கணிக்கவில்லை அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த மே அதுக்கு தொடர்ந்து இன்னொரு பெரிய நிகழ்ச்சி நடந்தது, நாணய வெளியீட்டு விழா க கருணாநிதிக்கு. அதுல நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை போறாரு, ராஜ்நாத் சிங் வராரு, ஒரே புகழாரம் சூட்டுறாங்க, சமாதிக்கு போறாங்க, வணக்கம் வைக்கிறாங்க.
ம்.
அதாவது அண்ணாமலை இதை பத்தி ரொம்ப கிளியரா தெளிவா சொல்லியிருக்கிறாரு. நான் போயிட்டு அவங்க வணக்கம் வைக்கிறது வந்து ஐந்து முறை தமிழ்நாட்டுக்கு முதல் மந்திரியாக இருந்தவர்.
கண்டிப்பா.
அவர் அவருக்கு அவர் அவர் எவ்வளவுதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவரை எனக்கு பிடிக்கல அப்படின்னாலும் கூட ஐந்து முறை அவர் முதல்வர் என்பதை நான் ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும்.
ம்.
ஏன்னா சரித்திர புத்தகங்கள் அப்படித்தான் நம்ம எழுத போறோம். அதனால அங்க போயிட்டு எந்த முதுகெலும்பு வளையாமல் நான் வணக்கம் வைத்தது தவறல்ல அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா தெள்ள தெளிவா பாமரனுக்கு புரியற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ம், ம்.
அவருக்கு எந்த விதமான கில்ட்டி ஃபீலிங்கும் கிடையாது, குற்ற உணர்வு கிடையாது. ஆனால் இன்றே நான் திமுகவை விமர்சிப்பேன், திமுக தான் என்னுடைய பிரதான எதிர்கட்சி, எதிரி கட்சி, அரசியலிலும் சரி சித்தாந்தத்திலும் சரி அப்படின்ட்டு அவர் சொன்னாரு.
ஓகே சார். ம். தெளிவா சொல்லிட்டாரு. ம். ம்.
இதை விட உங்களுக்கு வந்து தெளிவா அது சும்மா ஏடிஎம்கே காரங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு ரகசிய ரகசிய கூட்டணின்னு சொல்லிட்டு திசை திருப்ப பாக்குறாங்க.
ஆ.
அதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி மேல அஹ் தற்குறி அப்படின்ட்டு இவரை சொல்லி
அது ஒரு பக்கம் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் இபிஎஸ் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு வார்த்தை சொன்னது அது ஒரு பக்கம் சர்ச்சையா போயிட்டு இருக்க. அண்ணாமலை அவர்களோட வெளிநாட்டு பயணம் நாலு மா நான்கு மாதங்கள் அவர் வெளிநாட்டு வெளிநாடு போறாரு. சோ அரசியல் ஆரவாரம் எல்லா பக்கமுமே ஒரு மாதிரியான பூகம்பங்கள் வெடித்து கொண்டே இருக்கிறது. அரசியல் ஆரவாரம் அமைதியாகுமா இல்ல மறுபடியும் ஏதாவது ஒண்ணு எழும்புமா?
சரி, அவரு அண்ணா அண்ணாமலை போன உடனே இந்த புயல் ஓஞ்ச பிறமா ஒரு மாதிரி சைலண்டா இருக்கும் பாருங்க, அது மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிறோம் இல்லையா?
ஆஹா.
ரொம்ப தப்பு.
ஆ.
அண்ணாமலை ஒரு புயல்னா அண்ணாமலை ஊருக்குள்ள இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி, யாருங்க உங்களுக்கு டிஆர்பி கொடுக்கறது?
ம்ஹும்.
ஊடகங்களை நான் கேக்குறேங்க. அண்ணாமலையினுடைய அண்ணாமலை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாருங்க, அண்ணாமலை எங்கேயாவது பேசுறாரு, ஏர்போர்ட்டுக்கு போறாரு, நடைப்பயணம் போறாரு, இல்ல வேற எங்கேயாச்சும் ஒரு கோயிலுக்கு போறாரு, பழனி கோயிலுக்கு போறாரு, எங்க திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு போறாரு, அங்க போனா கூட பின்னாலேயே கேமரா எடுத்துக்கிட்டு போயிட்டு, அதுதாங்க நியூஸ்.
ஆமா.
அண்ணாமலை தான் news. Annamalai is the only T R P maker for Tamil Nadu ஊடகங்கள். அப்படி இருக்கும்போது
சார் அவர் நல்ல பதில் சொல்றாருல்ல சார், தெளிவான பதில் மக்களுக்கு சொல்றாருல்ல சார்.
ரொம்ப அருமையான தெளிவான, அவர் எந்த கேள்வி நேற்று கூட அதான் சொன்னார், நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட ரொம்ப தெளிவா பளிச்சுன்னு பேசுவேன்.
ம்.
ஒண்ணு இல்லைங்க, அந்த முதன்மை பணிகளுக்கு ஆள் சேர்க்கைக்கு, அதாவது டைரக்ட் ப்ரொமோஷன் இருக்கு இல்லையா, நேரடி நேரடி தேர்வு, அதை வந்து இது பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுக்கு அவர் பளிச்சுன்னு பதில் சொல்றாரு.
ம்.
காவிரி ஆணையம் பத்தியா உடனே அதுக்கு பதில் பதில் சொல்றாரு. நேற்றுக்கு ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் க கொடுக்கல மத்திய அரசு அப்படின்னு உடனே
ம். பள்ளி விவசாயத்துறை அந்த ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி தானே சார்?
ஆமா ஆமா.
சார், அதை பத்தி மக்களுக்கு நீங்க கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா மக்களுக்கு தெளிவா புரியும். எல்லாருக்கும் வந்து அது என்ன, அது எதுக்காக ஒதுக்கி இருக்காங்க, எதற்காக அப்படிங்கிற ஒரு தெளிவே இல்லாம இருக்கிறாங்க. அந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கிறது. அந்த ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி பள்ளி விவசாயத்துக்கு அது என்னங்கிறத மக்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
ஓகே, நீங்க வந்து அண்ணாமலைய அண்ணாமலையை விட இன்னும் தெளிவா என்னால சொல்ல முடியுமாங்கிறது தெரியல. ஏன்னா அவ்வளவு கிளியரா அவர் சொல்லியிருக்காரு. பாருங்க, இதுல நான் வந்து எ- எங்கிட்ட ஏகப்பட்ட புள்ளி விவரங்கள் இருக்கு.
ஆமா சார், சொன்னாரு. ம்.
அந்த புள்ளி விவரங்களுடைய அடிப்படையில் தான் நான் எப்பவுமே பேசுறது.
கண்டிப்பா சார்.
இந்த இந்த இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு, குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்வது தவறு, அது பொய் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம், ம். ம். மத்திய அரசு கொடுக்கலைன்னு தானே சார் வெளியே வந்திருக்கு.
அப்படிதான் வரும். ஏன்னா அது அவங்களுடைய நேரேட்டிவ் தான். அதாவது விடியல் அரசனுடைய நேரேட்டிவே என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, திராவிட மாடல் அப்படிம்பாங்க.
ஓகே.
ஆனா அப்புறம் ஆஹ், வெள்ள நிவாரணத்திற்கு ம- ம- நிதி அளிக்கவில்லை மத்திய அரசு அப்படிம்பா, மத்திய அரசு வஞ்சிக்கிறது அப்படிம்பாங்க. அப்புறம் சோறு போடல அப்படிம்பாங்க. ஆஹ் ம- ரேஷன்ல பருப்பு கொடுக்கலன்னா அது பருப்பு கொடுக்கலம்பாங்க. பருப்பு நீங்க தானே கொடுக்கணும், ஆயில் நீங்க தானே கொடுக்கணும். அவன் அரிசி தான் கொடுப்பான் ட- இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. ஓகே, எல்லாத்துக்கும் பழி போட்டுக்கிட்டு அவங்க மேல அவன் ம- ம- மத்திய அரசு கிட்ட போயிட்டு ஆஹ் இதை ஏந்திக்கிட்டு திருவோட ஏந்திக்கிட்டு நிக்கிறதா அந்த திராவிட மாடல். ஓகே, அவங்க
சார், அப்ப அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்கலைன்னு சொல்றாங்களா? அவங்க வாங்கிக்கிட்டு வாங்கலைன்னு சொல்றாங்களா?
வாங்கிக்கிட்டு வாங்கலன்னு சொல்லல. உண்மையிலேயே ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி ரூபாய் ரிலீஸ் பண்ணலதான், கரெக்ட் தான்.
ஆ, ஆ.
ஏன் ரிலீஸ் பண்ணல அப்படின்னு நீங்க கேட்டீங்களா?
ம், ஆமா.
அது இவர் கேட்டாரு, உங்க அப்பா வீட்டு பணத்தை ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டாருல. யாரு?
கண்டிப்பா.
உதயநிதி கேட்டாரா இல்லையா?
உதயநிதி ஸ்டாலின்.
எவ்வளவு தவறான ஒரு வார்த்தை.
ஆமா, ஆமா.
அதாவது ஒரு அமைச்சர் அப்படின்னு சொன்னா உங்க பாருங்க, உங்க லெவல்லயோ என் லெவல்லயோ கூட அந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுங்க. ஆனா ஒரு அமைச்சர் லெவல்ல எவ்வளவு கண்ணியமான பேச்சு இருக்கணும்.
கண்டிப்பா.
பேச்சுல மட்டும் இல்ல, நடத்தையிலையும் கண்ணியம் இருக்கணும்.
ம்.
ரெண்டுமே இல்ல அவருக்கு. உங்க அப்பா உங்க அப்பா வீட்டு காசா கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டாரு. அப்ப இவங்க கேட்பாங்களா இல்லையா? அதுதான் சொன்னேன், நிர்மலா சீதாராமன் கேட்டாங்க, நாலாயிரம் கோடி ரூபாய் வெள்ளத்தடுப்புக்காக கொடுத்துருக்கோமே, அந்த நாலாயிரம் கோடி ரூபாய் என்ன பண்ணீங்க, கணக்கு சொல்லுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
இப்போ இந்த விஷயத்துக்கு வரேன். இது சமக்ர சிக்ஷா அபியான் அப்படின்ட்டு ஒரு திட்டம். அதாவது முதல்ல சர்வ சிக்ஷா அபியான், எல்லோருக்கும் கல்வி, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் லிட்ரஸி, அதாவது கல்வி அறிவு இல்லாதவர்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும்.
சரி.
அது வந்து ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அதெல்லாம் நிறைய ரெண்டு மூணு திட்டங்கள்லாம் வந்திருந்தது. எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா ஒருங்கிணைத்து ஒரே திட்டமா பண்ணினாங்க.
ம்.
அதுல பி எம் ஸ்ரீயும் ஒன்று. பி எம் ஸ்ரீ பள்ளிகள் அப்படிங்கிறது ஒண்ணு. பி எம் ஸ்ரீ பள்ளிகள் நீங்க கட்டுங்க. அண்ணாமலை சொல்றாருல, பத்து லட்சம் ரூபாய் போட்டு அந்த பில்டிங் கட்டி கொடு, நான் உங்க நாங்க உங்களுக்கு வந்து ஆசிரியர்கள் நியமிக்கிறோம், நாங்களே உங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம்.
ஆனா இவர் என்ன சொல்றாரு, பி எம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு பதினைந்தாயிரம், அதாவது பிஎம் ஸ்ரீ ப பள்ளிகளை கணக்கு காமிச்சிட்டு இவர் என்ன சொல்றாரு, பதினைஞ்சாயிரம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறாரு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், மத்திய அரசா உங்கள்ட்ட சொல்லிச்சு இந்த ஆசிரியர்கள் நியமிங்க அப்படின்னுட்டு மத்திய அரசா நியமிக்குது. மத்திய அரசு கேடரு, மாநில அரசு கேடரு, சர்வ சிக்ஷா அபியான் கேடரு, இந்த மாதிரி அதான் இருக்குதான்னு? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆசிரியர்களை நியமிப்பது, பள்ளிகளை கட்டுவது, பள்ளிகளுக்கு வேண்டிய டேபிள் சேர்ஸ் எல்லாம் கொடுக்கறது, இது எல்லாமே மாநில அரசினுடைய அதிகாரம், மாநில அரசினுடைய கடமை. ஆனால் சம இப்ப சமச்சீர் கல்வி அப்படின்றீங்க, சமச்சீர் கல்விக்கு என்ன செப்பரேட்டா ஆசிரியர்களை வச்சுட்டு இருக்கீங்க? அப்படி இருக்கும்போது இதுக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் ஆசிரியர்கள் செப்பரேட்டா அவங்களுக்கு நீங்க தான் சம்பளம் தரணும்னு ஏன் சொல்றீங்க? கிடையவே கிடையாது. இதுதான் பச்சை பொய். பதினைந்தாயிரம் ஆசிரியர்களுடைய சம்பளம், ஓய்வூதியம், what ever it is, இவருடைய அதாவது மாநில அரசினுடைய பட்ஜெட்ல இருந்து தான் கொடுக்கணுமே தவிர சென்ட்ரல் கவர்மெண்டுடைய இந்த சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற திட்டத்துல இருந்து வரது கிடையாது. சமக்ர சமக்ர சிக்ஷா அபியானுடைய அந்த திட்டத்துல வர நிதி எதுக்கு பயன்படுத்தப்படும் அப்படின்னா கல்வி மேம்பாடு, ஆசிரியர்களுக்கு பயிற்சி. நீங்க ஆசிரியர்கள் வச்சிருக்கீங்கன்னு சொன்னா ஆசிரியர்களுக்கு பயிற்சிக்காக நம்ம செலவு பண்றோம். அதே மாதிரி டிஜிட்டல் நாலேஜ் டெவலப் பண்றதுக்கு பெண்கள், பெண் குழந்தைகளுடைய கல்வி, அதாவது அதிகமான பெண் குழந்தைகளை கல்விக்கு கல்வி கூடத்திற்கு கொண்டு வரணும். இந்த மாதிரி பல்வேறு சமாச்சாரங்கள் அதுல இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு சமாச்சாரங்கள் இருக்கு. அந்த எல்லா சமாச்சாரத்தையும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க லிஸ்ட் போட்டு கொடுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க ரிலீஸ் பண்றோம் சொல்றாங்க. இதுல என்னங்க தப்பு இருக்கு? மத்திய அரசு நீங்க எப்படி இல்ல இல்ல கடந்த மூன்று ஆண்டுகள்ல நீங்க எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றீங்க, அதுக்கு ரிப்போர்ட் கொடுங்க. அதுக்கு நாங்க இது பண்ணிருக்கோம், இதை பண்ணிருக்கோம், இதை பண்ணிருக்கோம். அவர் என்ன சொன்னாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு, அதாவது மாணவர் சேர்க்கை இருநூறு சதவீதம் ஆக வேண்டும் அப்படின்னாரு. அது மட்டும் போதுமா? பாக்கி இருபத்தொன்னு இருக்கு. இருபத்தி ரெண்டுல ஒண்ணு பண்ணிட்டீங்க, இருபத் ஒன்னே ஒண்ணு பண்ணிட்டு நீங்க எல்லாத்தையும் பணத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, இவங்க கிட்ட ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது. இந்த பி எம் ஸ்ரீ பள்ளியில நான் இன்னொன்னு கேட்கிறேன், பி எம் ஸ்ரீ பள்ளியில மும்மொழி திட்டம் இருக்கு, அதனாலதான் மத்திய அரசு நாங்க வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டோம், அதனாலதான் மத்திய அரசு பணம் கொடுக்கல அப்படின்னு இவங்க சொல்றாங்கல்ல. மத்திய அரசு எங்க சொல்லிச்சு? மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல கிடையாது, இருமொழி கொள்கை தான் சரி. ஆனா அதுல என்ன போட்டிருக்கு, இன்னும் ஒரு அடிஷ்னல் லாங்குவேஜ் கன்னடாவோ தெலுங்கோ மலையாளமோ இல்ல துளுவோ மராட்டியோ ஏதாவது ஒண்ணு எடுத்து படிங்க, சைனா வச்சு சைனீஸோ இல்லைன்னா ருஷியனோ எடுத்து படிங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது அது ஒரு காரணமா காட்டி அவங்க வந்து நாங்க பணம் தர மாட்டோம்னு சொல்லவே கிடையாது. நான் சொல்றேன் உங்களுக்கு, எங்கிட்ட எல்லா புள்ளி விவரமும் இருக்கு, அவங்க அது மாதிரி சொன்னதே கிடையாது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, வேணும்னே அதையும் இதையும் லிங்க் பண்ணி மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
சோ படிப்பை வைத்துமே இதுலயுமே வந்து ஏமாற்றம் தான்.
கரெக்டா புரிய வச்சேன்னு நினைக்கிறேன்.
பிரதமர் மோடி அவர்கள் தொடங்குன ஜன்தன் திட்டம் வந்து தொடங்கி பத்து வருஷம் ஆச்சு. அதனோட நிலைப்பாடு எப்படி இருக்கு? அது எந்த எந்த அளவுக்கு மக்களிடையே போய் சேர்ந்திருக்கு?
Very good. இது ஆக்சுவலி ஜன்தன் திட்டம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு. அப்போ நான் வந்து வங்கியில தான் இருந்தேன்.
ஆமா sir.
நானே ஜன்தன் திட்டத்துக்கு ஒரு அதிகாரியா இருந்தேன். அந்த Jan Dhan திட்டம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கதை.
Super.
அதை வந்து ஒரு கதையாவே எழுதணும், ரெக்கார்ட் பண்ணணும்ட்டு நான் எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
Okay sir.
அதாவது நாட்டில் இருக்கும் அனைவரையும் இந்த நிதி அமைப்பு, பைனான்சியல் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அதுக்குள்ள கொண்டு வரணும்னு சொன்னா எல்லாருக்குமே இது வேணும்.
ம்.
இது பேங்க் அக்கௌண்ட் வேணும். இப்போ எங்களுக்கு நம்ம தான் சேலரி வருது.
ம்ஹ்ம்.
நீங்க சேலரி எப்படி வாங்கிக்குவீங்க?
ஆமா.
உங்க அக்கௌண்ட்ல போட்டுடுவாங்க. அதாவது you are already there, அதாவது பைனான்சியல் சிஸ்டம்ல இருக்கிறீங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சேர வேண்டிய பணம் நேரடியாக அவருடைய அக்கௌண்ட்டுக்கு போயிடுச்சு சொன்னா மக்களுக்கு சேர வேண்டிய இலவசம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அதாவது மானியங்கள், உர மானியமாகட்டும், கல்விக்கான மானியமாகட்டும், இல்ல உங்களுக்கு சைக்கிள் வாங்குறதுக்கான மானியம், எந்த ஒரு மானியம், ஆமா, அது விவசாயிகளுடைய மானியமாகட்டும், எல்லாமே அக்கௌண்ட் டைரக்டா போயிடுச்சு சொன்னேன்னா, உங்க இப்போ இந்த தமிழ்நாட்டுல வெள்ள நிவாரணம்னு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க பாருங்க.
ம்ஹ்ம். முதலீடுக்கான மானியமாக இருக்கட்டும். ஆ. ம். ம்.
ஆறாயிரம் ரூபாய்னா பன்னெண்டு ஐநூறு ரூபா, பன்னெண்டு ஐநூறு ரூபாயை கொடுக்க மாட்டாங்க.
ஆமா சார்.
எட்டு ஐநூறு ரூபாயை கொடுத்து நான் ஐநூ நானு ஐநூறு ரூபாயை பாக்கெட்ல போட்டுட்டு போயிடுவாங்க.
ஓஹோ!
அதாவது நீங்க எங்க உங்களுக்கு ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்கிறதோ அங்கே பணம் கரெக்டா போய் சேராது.
ம்ஹ்ம்.
இதைத்தான் ராஜீவ் காந்தி, காங்கிரஸ் கட்சியினுடைய பெரிய தலைவர், இந்திரா காந்தியினுடைய மகன், பிரதமராக இருக்கும்போது ஒரு முறை சொன்னாரு, மத்திய அரசு ஒரு ரூபா செலவு பண்ணினா மக்கள் நல திட்டத்திற்காக பதிமூணு பைசா தான் மக்களை சென்றடைகிறது, எண்பத்தி ஏழு பைசா நடுவில் இருக்கிறவங்க சுரண்டி சாப்பிட்டுடுறாங்க அப்படின்னாரு.
ம். ஓகே.
இதை நிறுத்துவதற்காகத்தான் அந்த ஜன்தன் திட்டம் வந்தது. ஆனா உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும்.
சரி.
இதை கொண்டு வந்தது யார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சி.
ஓ!
ரெண்டாயிரத்தி ஏழுலயே அவங்க கொண்டு வந்துட்டாங்க.
ஓ!
ஆனா ரெண்டாயிரத்தி ஏழுல பைனான்சியல் இன்க்ளூஷன் அப்படிங்கிற பேர்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆரம்பிச்சது. அப்போ நான் இருந்தேன். அப்போ நான் நாக்பூர்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால போய் கூட பேசிட்டு வந்துட்டேன்.
ம்ஹ்ம். ம்.
ஆனால் காங்கிரஸ் கட்சி வழக்கம் போலவே எந்த ஒரு திட்டத்தை, நல்ல திட்டம் கொண்டுருவாங்க, ஆனா அந்த திட்டத்தை கடைசி வரைக்கும் செயல்படுத்தி மக்களுக்கு பயன் பலனளிக்கும் வகையில நிறுத்தி நிறுத்த மாட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினா பதினாலுல இவர் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வருஷமா நாங்களும் பைனான்சியல் இன்க்ளூஷன் பண்ணோம், நாங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணல.
ம்ஹ்ம்.
ஆனால் ரெண்டே மாசம், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், மூணே மா செப்டம்பர் அக்டோபர் ரெண்டே மாசத்துல முப்பத்தி ரெண்டு கோடி அக்கௌண்ட் நாங்க வந்து ஓபன் பண்ணோம் பேங்கிங் சிஸ்டம்ல.
ம். ஓ!
முப்பத்தி ரெண்டு கோடி அப்படின்னு சொன்னா அமெரிக்க ஜனத்தொகையை விட அதிகம்.
ஓகே.
அந்த காலத்துல அது அமெரிக்க ஜனத்தொகை இருபத்தி ஒன்பது கோடி தான். முப்பத்தி ரெண்டு கோடி அக்கௌண்ட் நாம ஓபன் பண்றோம்னு சொன்னா வேர்ல்டுல எங்கேயுமே இதெல்லாம் பெரிய பெரிய ரெக்கார்ட்ஸ், வேற யாருமே அதை வந்து ஈவன் சைனால கூட பண்ண முடியாது.
ஆமா சார்.
அந்த அளவுக்கு நாங்க பண்ணிருக்கோம்.
ம்.
இன்னைக்கு எல்லாமே, அதாவது மாநில அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுன்னு சொன்னா விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் போய் சேரும். நாலாயிரம் ரூபாய் இவங்களுக்கு கொடுக்கறதுன்னு நாலாயிரம் ரூபாய் போய் சேரும். அதாவது எந்த விதத்திலையும் ஒரு ரெவன்யூ லீக்கேஜ், பில்ஃபரேஜ் எதுவுமே இல்லாத ஒரு direct benefit scheme, direct benefit scheme, அதாவது டைரக்டா அக்கௌண்ட்ல போற மாதிரியான ஒரு இது.
ம். ம்.
இதுதான் நம்ம நாட்டு மக்களை மொத்தமாக பைனான்சியல் சிஸ்டம்ல கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது. இது இதை வச்சு தான் நம்மளுக்கு வந்து டிஜிட்டல் எக்கானமி. இன்னைக்கு நீங்க வந்து பத்து ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வர்றீங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு கீரை வாங்கிட்டு வந்தீங்கன்னா அங்க போயிட்டு டக்குன்னு அதை போட்டு இதை காமிச்சிட்டு ஒரு கூகுள் பேவோ ஒரு ரூபேவோ போட்டுட்டு பண்ணிடலாம் பாத்தீங்களா? இதுதான் that is the effect. P Chidambaram என்ன சொன்னான்னு சொல்லுங்க, டிஜிட்டல் இந்தியாவா? நம்ம நாட்டு மக்களுக்கு அறிவே கிடையாது, நம்ம நாட்டு மக்களுக்கு படிப்பறிவே கிடையாது, அவங்கள்ட்ட எல்லாம் போயிட்டு டிஜிட்டல் இந்தியாவை நீங்க எப்படி விற்க முடியும் அப்படின்னாரு. எப்படிங்க வித்தார் மோடி? மோ நரேந்திர மோடி அதை ரெண்டே மாசத்துல செஞ்சு காமிச்சிட்டாரு. அதுதான் நரேந்திர மோடி. இதுதான் ஜன்தன் திட்டம். ஜன்தன் திட்டம் தான் நம்மளுடைய பைனான்சியல் சிஸ்டத்தினுடைய முதுகெலும்பு அப்படின்னு நான் பாக்குறேன். Thank you. நான் அதுல ஒரு பார்ட்டா இருந்திருக்கேன். I am very happy about
கண்டிப்பா சார், மக்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பார்க்கும்போது அவங்களுக்கு தெளிவா புரியும். இத இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி sir.
it. Thank you. Bye.